பொதுவாக வந்து பாராட்டுங்கிறது வந்து பாராட்டு அடிக்கடி இந்த பாராட்டுகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மனுஷன் வந்து மனித உயிர்கள் வந்து ஒழுங்காக இருப்பாங்க. அவங்க வந்து நல்ல திசையில் பயணிப்பாங்க. பாராட்டுங்கிறது வந்து எதற்காக நம்ம வாழ்க்கையில் ஆனால் அந்த மாதிரி பாராட்டுகள் வந்து ஒரு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு எல்லா வயசுலையுமே அந்த பாராட்டு வந்து தேவை. அப்போ அதை வந்து நம்ம அடிக்கடி பெறணும் அப்படின்னா உண்மையிலேயே அது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்குதா? இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க பசங்க, நல்லா படிக்கிற பசங்களுக்கு வந்து பாராட்டு, அவன் நல்லா படிக்கிறான் அப்படிங்கிற பாராட்டு வந்து கிடைக்குது. மற்ற இது எல்லாத்துக்கும் எல்லா மாணவர்களுக்குமே கிடைக்காது. ஏதாவது முதல் 2 இடங்களை 3 இடங்களை பிடிக்கிற மாணவர்களுக்கு மட்டும், அல்லது வந்து நல்லா படிக்கிற ஒரு 4, 5 பேர் ஒரு வகுப்பறையில் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பாராட்டுகள் வந்து அப்பப்போ கிடச்சிட்ருக்கும். டெய்லி கிடைக்காது. டெய்லி நல்லா படிப்பாங்க நல்லா படிப்பாங்கன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து நல்லா இப்போ வந்து அந்த பாராட்டுற வழக்கம் வந்து நமக்கு வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பாராட்டுற வழக்கத்தை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். தினந்தோறும் கேட்கணும், தினந்தோறும் கேட்கணும். நிறைய விஷயங்கள்ல கேட்கணும். ஒரு சமையல் பண்ணுறோம், சமையல் பண்ணுற வழக்கத்தை வழக்கம் சமையல் பண்ணுறோம், இந்த சமையல் நல்லா இருக்கா இல்லையா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாராட்டு. இப்போ சமையல் பண்ணுற வழக்கமே ஆண்களுக்கு பெரும்பாலும் இல்லை அப்படிங்கும்போது அப்போ அந்த அந்த அதனால் கிடைக்கிற பாராட்டு ஆண்களுக்கு கிடைக்கும். பெண்கள் சமையல் பண்ணாலும் அந்த பாராட்டு அவங்களுக்கு டெய்லி கிடைக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆண்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டை பெண்கள் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ சமையல் பண்ணுறது வந்து பெண்கள் தான் வீட்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமையல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வீட்டில் இல்லை அப்படிங்கிறனால பாராட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்பு பெண்களால் ஆண்களுக்கு கிடைக்காமல் போகுது. ஏன்னா பாராட்டி எதுக்காக வந்து நிறைய பசங்க வந்து சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படி இகழ்ச்சியாகவே கேட்டு கேட்டு பழகி அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடுறாங்க. இகழ்ச்சி பெறுவதற்கு என்ன செய்யணுமோ அதை பெறுறாங்க. புகழ்ச்சியை கேட்கும்போது தான், புகழ்ச்சியை கேட்காதனால ஏற்படுற கோபம் தான் சரி எது கிடைக்குதோ அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இகழ்ச்சியை நோக்கி இகழ்ச்சியை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சிடறாங்க. அப்போனா சரி, பாராட்டுகளை பெறுறதுக்கு இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. பாராட்டுகளை பெறுவதற்கு பாராட்டுகளை பெறுவதன் மூலம் வந்து ஒரு பண்புள்ளவர்களாக மக்கள் மாறிவிடுவார்கள். அப்போ பாராட்டுகளை பெறுவதற்கான வழி வந்து மெயினாக எங்கே கிடைக்குது அப்படின்னா கலைகள் மூலமாக கிடைக்குது. ஒரு படம் வரைஞ்சா அந்த படம் நல்லாயிருக்கு அப்படின்னு பாராட்டுறோம்ல. ஒரு டான்ஸ் ஆடினா அந்த நல்லா டான்ஸ் ஆடுற, சூப்பராக இருக்குது டான்ஸு. ஒரு பாட்டு பாடினா நல்லா பாடுற. ஒரு எளிதாக ஒரு பாராட்டுகளை பெற்றுவிட முடியுது. ஒருத்தர் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து அது ஒரு தேர்வு வைக்கும்போது தான் அப்புறம்தான் அவர் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டு கிடைக்குது. அதோட ஒரு ஒரு படம் வரைஞ்சாலே இந்த படம் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு பாராட்டு. ஒரு அது மாதிரி ஒரு கவிதை எழுதுனா ஒரு கவிதை நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குதுன்னு ஒரு பாராட்டு. அப்போ இந்த மாதிரி பாராட்டுகளை கேட்க கேட்க தான் மனித மனம் வந்து அமைதியை நோக்கி போகும். அந்த பாராட்டுகளை விரும்பி தானே ஒவ்வொருத்தர் லட்சியத்தை உருவாக்குறாங்க. நான் விஞ்ஞானி ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடுறாங்க. எல்லாமே வந்து பாராட்டுகளை நோக்கி போகிறது தான். ஆக பாராட்டுகளை புறக்கணிச்சிட்டு பாராட்டுகள் கிடைக்கலன்னா ஏதோ ஒன்று கிடச்சிட்ருக்கும். ஒன்று பாராட்டு கிடைக்கும், இல்லைன்னா இகழ்ச்சி, புகழ்ச்சி. அதான் புகழ்ச்சி தான் பாராட்டு. ஒன்று புகழ்ச்சி, இல்லைன்னா இகழ்ச்சி. இல்லை புகழ்ச்சி கிடைக்கல, இகழ்ச்சியும் இல்லை அப்படின்னா ஒன்று புகழ்ச்சி கிடைக்கும். அப்படி கிடைக்கலையா அப்போ இகழ்ச்சி கிடைக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. புகழ்ச்சியும் இல்லை, இகழ்ச்சியும் இல்லை, எதுவுமே இல்லை, நான் அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்ற மாதிரியும் ஒரு போக்கு இருக்குது. அது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன் பசங்க வந்து நிறைய பேர் வந்து சின்ன பசங்களாம் ஸ்கூலில் வந்து சொன்ன பேச்செல்லாம் கேட்காம அவன் இகழ்ச்சியை கேட்டு அவனுக்கு புகழ்ச்சி கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இகழ்ச்சியை கேட்டு பழகி பழகி இகழ்ச்சியை எப்படி பெறுறது, அதற்கான வேலைகளை செய்கிறது தான். அதனால் பாராட்டுகளை புகழ்ச்சியை தினந்தோறும் கேட்கணும். ஒரு எளிமையான பாராட்டு, பெரிய பாராட்டுகள் வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் எளிமையாக பாராட்டுகளை எப்படி எளிமையாக பெறுறது? எளிமையான வாழ்க்கை என்பது என்னன்னாக்கா, எளிமையான வாழ்க்கைன்னா பாராட்டுகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது, புகழ்ச்சி இல்லாத வாழ்க்கை கிடையாது. புகழ்ச்சினாலே அது மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நம்ம புகழ்ச்சியோடு வாழ்ந்ததாக அர்த்தம். ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்தால் தான், ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை உருவாக்கினா மட்டும்தான் நமக்கு புகழ்ச்சி கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. எளிமையான வாழ்க்கையிலும் நமக்கு பாராட்டுகளை எப்படி பெறுறது, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட இருந்து எப்படி பாராட்டுகளை பெறுறது, அதுக்கு தான் வந்து கலைகள் இருக்குது. ஓவியங்கள் வரைகிறது, பாட்டு பாடுறது, கவிதை எழுதுறது, சிற்பம் செய்கிறது. இதை காட்டும்போது ஒரு படம் வரைஞ்சி நம்ம ஒருத்தர்கிட்ட காட்டுறோம், நண்பர்கிட்ட. அந்த படம் நல்லா இருந்ததுன்னா அவர் நல்லா பாராட்டுவார், உணர்ச்சி பூர்வமாக பாராட்டுவார். நல்லா இல்லைன்னா கூட நம்ம மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பாராட்டுவார். ஆனால் அந்த பாராட்டில் வந்து உண்மை இருக்குதா இல்லையான்னு கேட்குறவங்களுக்கு தெரியும், சொல்கிறவங்களுக்கும் தெரியும், அதை கண்டுபிடிச்சிடலாம். ஆக உண்மையான பாராட்டு எது இது அப்படிங்கிறத வந்து நம்மளால் இதன் மூலம் கண்டுபிடிக்க முடியும். அதனால் வந்து எளிதாக எப்படி பாராட்டுகளை பெறுவது, அப்போ அதுக்கான வழிகள் தான் கலைகள். கலைகள் மூலமாக வந்து அதன் மூலம் மனித மனம் அமைதி அடைகிறது. அமைதிங்கிறது எப்போ அடையும் அப்படின்னா, நீ இகழ்ச்சியை அமைதியின்மை எப்போ கிடைக்கும்னா இகழ்ச்சியை நோக்கி போகும்போது தான் இகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பெரிய வேலை செய்வார், அதாவது மிக அவர்கிட்ட பணம் இருக்கும், அல்லது கொள்ளையடி, அதாவது ஊரை ஏமாற்றி அதிகமாக ஒரு வியாபாரம் பண்ணுறாரு, அதிக விலைக்கு விற்று, அநியாய விலைக்கு விற்று நிறைய பணம் சம்பாதிப்பார், பெரிய வீடு கட்டுவார். ஆனால் மனசில் அமைதி இல்லை. ஏன்னா எல்லாருடைய இகழ்ச்சியும் அவர் சம்பாதிக்கிறார். அதனால தான் அவர் இகழ்ச்சியை சம்பாதிச்சு அந்த பணத்தை அவர் சம்பாதிக்கிறதுனால அவர் மனதில் அமைதி இல்லை. அதே இன்னொருத்தரும் அதே மாதிரி பெரிய வீடு கட்டுறாரு, ஆனால் எல்லாருமே புகழ்றாங்க, நியாயமான விலைக்கு வியாபாரம் பண்ணுறாரு. அதே மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நியாயமான விலைக்கு வியாபாரம் பண்ணுறாரு, மக்கள் அதனால் பயனடைகிறாங்க. அதன் மூலம் அவர் நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. அப்புறம் வந்து தன்னிடம் இருப்பதை பிறருக்கு உதவியும் செய்கிறார். தனக்கு அருகில் இருப்பவர்களுக்கு அவர் உதவி செய்கிறார். அப்போ இவருக்கு வந்து புகழ்ச்சியோடு அவர் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும்போது இவர் மனசு அமைதியாக இருக்குது. அப்போது அமைதிங்கிறது என்ன, எப்படி வரும்னா, நீ உயர்ந்துடலாம், முன்னேறிடலாம். ஆனால் வந்து இகழ்ச்சியோட முன்னேறினா அமைதியின் மனசில் அமைதி இருக்காது. புகழ்ச்சியோட முன்னேறினா மனசில் அமைதி இருக்கும். அமைதி தான். அப்போ நீங்கள் புகழ்ச்சியை பெறாமல், பாராட்டுகளை பெறாமல் மனதை அமைதிப்படுத்தவே முடியாது. அப்போது மனதை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி வந்து அதுக்கு பாராட்டுகளும் புகழ்ச்சியும் பெறாமல் எனக்கு யாருடைய பாராட்டுகளும் தேவையில்லை, யாரும் என்ன புகழ வேண்டிய தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மன அமைதியோடு இருக்கவே முடியாது. அப்போ அந்த அளவுக்கு அதனால தான் வந்து பாராட்டுகளை நோக்கி, புகழ்ச்சியை நோக்கி அந்த அளவுக்கு அதுக்கு. அப்போ பாராட்டுகளை தினம் தினம் கேட்கணும், தினம் தினம் புகழ்ச்சியை கேட்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்னென்னா, அதுக்கு நிறைய வழி இருக்குது. அதாவது நம்மளை நாம் அழகாக வச்சுக்கிறது. அழகாக வச்சுன்னா போய் மேக்கப் போடுறது, நிறைய காசு அப்படி கிடையாது. குளித்து அழகாக வச்சுக்கிறது, உடற்பயிற்சி செஞ்சு உடலை உறுதியாக வச்சுக்கிறது, நம்ம வாழ்க்கை முறை, நம்ம எப்படி வாழ்கிறோம், அதிகாலையில் எழுந்திருக்கிறோம். அப்போது ஒருத்தர் நம்ம புகழ்ச்சிங்கிறது வாயால் புகழ்றதுக்கு மட்டும் கிடையாது. புகழ்ச்சி ஒருத்தர் பார்க்கும்போதே நம்மளை வியந்து பார்க்குறாங்க, அவங்க சொல்லலை. இப்போ நம்ம அதிகாலையில் எந்திக்கிறோம், 4:30க்கு எந்திக்கிறோம், 5 மணிக்கு எந்திக்கிறோம், ஒரு வாக்கிங் போகிறோம், அல்லது ஓட்டப்பயிற்சி பண்ணுறோம், உடற்பயிற்சி பண்ணுறோம். இப்படி நம்ம ஒரு வாழ்க்கை வந்து முறையாக இருக்கும்போது அதை பார்க்கும்போதே மற்றவங்களுக்கு வியப்பாக இருக்கும். எப்படி இவர் வந்து காலையில் எந்திக்கிறாரு, உடற்பயிற்சி செய்கிறாரு, தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு ஓட்டப்பயிற்சி செய்கிறாரு, உடற்பயிற்சி செய்கிறாரு, ஒரு பிஸியாகவே இருக்கிறாரு. அதை வந்து ஒருத்தர் பாராட்ட மாட்டேன், வாயால் பாராட்டலைன்னா கூட அவங்க பார்க்குற பார்வையிலே தெரியும், அவங்க வியந்து பார்ப்பாங்க. அதனால் புகழ்ச்சிங்கிறது வந்து வாயால் பேசுகிறது மட்டும் கிடையாது. புகழ்ச்சியோட அடிப்படையான புகழ்ச்சி வந்து ஒரு வியந்து பார்க்கறது தான். ஒருத்தர் பார்க்குற பார்வையே வந்து இகழ்ந்தும் பார்க்கலாம், வியந்தும் பார்க்கலாம். அதனால வியப்பான ஒரு பார்வை, அதுதான் வந்து வியப்பான அந்த புகழ்ச்சி. அந்த பார்வையை சம்பாதிக்கணும், அந்த புகழ்ச்சியை சம்பாதிக்கணும் அடிப்படையில். அதனால் புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும். புகழ்ச்சியான பார்வை, புகழ்ச்சியான பாராட்டுகின்ற பார்வை, பாராட்டுகின்ற பார்வை, அந்த பாராட்டுகின்ற பார்வையை சம்பாதிக்கணும் தினம் தினம். நம்ம வந்து அப்போ நம்ம யார் பாராட்டுவாங்க அப்படின்னா, நம்மளை யார் நமக்கு பிடிச்சவங்க தான் நம்மளை நம்ம என்ன தான் நல்லது செய்வோம், நமக்கு பிடிக்காதவங்களுக்கு அது வந்து சிறப்பாகவே தெரியாது, வியப்பாகவே தெரியாது, பாராட்டவே தோணாது. அதனால தான் வந்து யார் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, நம்மளை வியந்து பார்க்குறவங்க, நம்மளை பாராட்டுகிற அந்த இயல்பாகவே பாராட்டுகிற அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால பாராட்டுறாங்க. அதனால் பாராட்டு நம்ம என்ன செஞ்சாலும் நல்ல சிறப்பானது செஞ்சால், வியப்பானது செஞ்சால் எல்லாரும் பாராட்டுவாங்க. நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் பாராட்டுவாங்க. அதனால் பிடிச்சவங்கள சார்ந்து இந்த பாராட்டுக்களை நம்ம தொடர்ந்து பெறணும்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வந்து பிடிச்சவங்களா வச்சுக்கணும். அப்போ அந்த பாராட்டு எளிமையாக கிடைக்கும். பிடிக்காதவங்க கிட்ட இருந்து கூட நம்ம பாராட்ட பெறணும்னா மிகப்பெரிய வேலைகளை செய்யணும். அதுதான் வந்து இந்த இப்போ டாக்டர், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், வேற்று கிரகத்துக்கு போகணும், ஏரோப்ளேன் இதெல்லாம் என்னென்னா பிடிக்காதவங்ககிட்ட இருந்து கூட பாராட்டப்படுவதற்கான ஒரு முயற்சி, பிரம்மாண்டமான முயற்சி. ஆனால் பிடிச்சவங்களா இருந்தால் சின்னதாக செஞ்சால் போதும், ஒரு எளிய செயலை செஞ்சால் போதும், உடனே பாராட்டிடுவாங்க. அது ஏன்னா அவங்க பிடிச்சவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து வியப்பாக தெரியும், இன்பமாக தெரியும், மகிழ்ச்சியாக பாராட்டுவாங்க. அதனால் வந்து பிடிச்சவங்களோட நாம் பிடிச்சவங்கள தேடி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எளிமையாக வாழலாம். பிடிக்காதவங்கள கூட நம்ம நட்போ வேறு எந்த உறவோ வச்சுக்கிட்டா கூட அது வந்து நம்ம வாழ்க்கை வந்து நம்ம ரொம்ப கடினமாக இருக்கும். நமக்கே நம்ம மேலே குழப்பம் வரும், நமக்கே நம்ம மேலே சந்தேகம் வரும். அது ரொம்ப அதனால் வந்து பாராட்டுகளையும் புகழ்ச்சியும் நோக்கி நம்ம போகணும். அப்போ தான் நம்ம மனசு அமைதியாக இருக்கும், வாழ்க்கை அமைதியாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அமைதி இருந்தால் தான் உடலில் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் புகழ்ச்சியை நோக்கி புகழ்ச்சியை புறக்கணிச்சிட்டு இந்த பழம் சீச்சி இந்த பழம் புளிக்கும். புகழ்ச்சியும் பாராட்டுகளும் எளிதாக இருக்கணும், ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டை பொறுத்தளவில் புகழ்ச்சிங்கிறது இல்லை. எங்கே புகழ்ச்சி இல்லையோ, எங்கே பாராட்டுகள் வந்து மக்களுக்கு கிடைக்கலையோ, அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா இகழ்ச்சி பெறுவதை நோக்கி போயிடுவாங்க. அங்கே இகழ்ச்சி அதிகமாகிடும். ஏதாவது ஒன்று தான் அங்கே அதிகமாக இருக்கும். ஒன்று புகழ்ச்சி அதிகமாக இருக்கணும், அல்லது இகழ்ச்சி. இகழ்ச்சி இருக்கிற இடத்துல புகழ்ச்சி இருக்காது, புகழ்ச்சி இருக்கிற இடத்துல இகழ்ச்சி இருக்காது. அப்போ மக்கள் வந்து எங்கே வந்து புகழ்ச்சி இருக்கோ அங்கே மக்கள் நேர்மையாக இருப்பாங்க. இப்போ வந்து ஜப்பான்காரங்களையோ அல்லது ஜெர்மன்காரங்களையோ நாம் இங்கே இருந்துக்கிட்டே புகழ்கிறோம், இந்தியாக்காரங்கிட்டேருந்தே புகழ்கிறோம். அவங்க ஜெர்மனியில் வந்து ஊழலும் லஞ்சமும் கிடையவே கிடையாதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழலும் லஞ்சமும் இல்லாத நாட்டில் வந்து ஜெர்மனி இருக்குது. அது மாதிரி ஜப்பான்லேயும் அப்படி இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இங்கே இருந்துக்கிட்டே நாம் அந்த நாட்டை புகழ்கிறோம். அப்போ அங்கே வந்து அதனால தான் அவங்க வந்து அந்த பாராட்டு நல்ல பண்புகளுக்கு அந்த பாராட்டு, அவங்க நல்ல பண்போடு இருக்கிறாங்க, அதனால் பாராட்டுறோம். நாம் ஏன் ஜெர்மனியை பாராட்டுறோம், போய் ஜப்பானை பாராட்டுறோம் அப்படின்னா அவங்க நல்ல பண்புகளோடு இருக்காங்க, அதனால நம்ம பாராட்டுறோம். அப்போ தீய பண்பு எங்கெல்லாம் இருக்கோ அங்கே இகழ்ச்சி அதிகமாக இருக்குது. எங்கே இகழ்ச்சி அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் லஞ்சம் எல்லாமே இருக்கும். எங்கே பாராட்டுகிற பண்பு இல்லையோ, எங்கே புகழ்கிற பண்பு இல்லையோ அங்கெல்லாம் லஞ்சம் ஊழல் எல்லாமே இருக்கும். அதனால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வந்து பாராட்டி பழகணும். அதுக்காக சும்மா சும்மா பாராட்டக்கூடாது, செயற்கையாக பாராட்டக்கூடாது. அந்த குழந்தை குழம்பிடும், பிள்ளைகள் வந்து குழம்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம அப்போ நல்லது செஞ்சால் பாராட்டுவார், நல்லதை செய்ய வைக்கணும், கெட்டதை செய்ய விடாமல் பார்த்துட்டு நல்லது செஞ்சால் பாராட்டி புகழ்ந்து பழகணும். அப்போ அவங்கள வளர்க்கணும். அப்படிங்கும்போது அந்த குழந்தைகள் நல்ல பண்புகளோடு வளரும். நல்ல பண்புகளோட குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்னா புகழ்ந்து பாராட்டி வளர்க்கணும். பாராட்டுவதற்கான புகழுவதற்கான வாய்ப்புகளை வந்து வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, பள்ளியிலும் சரி, கல்லூரியிலும் சரி, எல்லா இடத்துலையுமே, அலுவலகத்திலும் சரி, அடிக்கடி பாராட்டணும், விருது கொடுக்கணும். இதெல்லாம் ரொம்ப நல்ல நடைமுறை. அடிக்கடி பாராட்டுறது, ஒரு சின்ன செயலை செஞ்சு மேற்கோள் காட்டி பாராட்டுறது, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஒரு பள்ளிக்கூடத்துலையும் சரி, சின்ன சின்ன திறமைகளையும் மாணவர்களே அவங்களுக்குள்ளே பாராட்டுற அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதற்கான வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும்? சும்மா சும்மா பாராட்டுவாங்களா?
படம் வரையணும், படம் வரைஞ்சி ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும். அவங்க திறமைகளை வந்து வெளிக்கொணரும்போது மாணவர்களே ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க, இல்லை வியந்து பார்ப்பாங்க. சரி, இவன் நல்லா படம் வரைகிறான், இந்த பொண்ணு நல்லா படம் வரைகிறா, ஓவியம் வரைகிறா, நல்லா கவிதை, நல்லா டான்ஸ் ஆடுறான், இவன் செம்மையாக டான்ஸ் ஆடுவான், நல்லா இவன் வந்து நல்லா இந்த பையன் வந்து நல்லா யோகாசனம் பண்ணுவான், அந்த பொண்ணு செம்மையாக யோகாசனம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களுக்குள்ளே புகழ்ந்து பேசுகிற அந்த வழக்கத்தை அவன் கேட்கும்போது அந்த புகழ்ச்சியை தக்க வச்சுக்கணுங்கிறக்காக, அந்த பாராட்டுகளை தக்க வச்சுக்கணுங்கிறக்காக அவன் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அதுக்கான முயற்சியை தொடர்ந்து கொடுப்பாங்க. அந்த பாராட்டுகளை பெறுவதற்கான முயற்சியை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பாராட்டுகள் பெறுவது மட்டும் இல்லை, அந்த பாராட்டுகளை தக்கவும் வச்சுக்கணும். அதனால் வந்து பாராட்டுகளையும் புகழ்ச்சிகளையும் நோக்கி போகணும். அப்போ தான் நம்ம வந்து அதை தக்க வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை எப்படி சம்பாதிக்கிறது, அப்போ தான் நம்ம பிஸியாகவே இருக்க முடியும். சோம்பேறியாக இருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம மனசில் அமைதி இல்லை, நம்ம இகழ்ச்சியை நோக்கி நம்ம புகழ்ச்சி கம்மியாக இருக்குது, புகழ்ச்சியை விரும்பலை. நிறைய பேர் புகழ்ச்சியை விரும்பாதது கூட பெரிய இதாக எதுக்கு தொல்லை, ரொம்ப புகழ்ச்சி நோக்கி போனால் பிஸியாக இருக்க வேண்டியிருக்கும், கடினமாக ஒரு நிம்மதியாக உட்கார முடியாது, ஒரு அவன் அந்த மாதிரி கூட யோசிப்பாங்க. அதனால் புகழ்ச்சி நோக்கி போனால் தான் கொஞ்சம் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்க முடியும். புகழ்ச்சியை விரும்பாமல், பாராட்டுகளை விரும்பாமல் நம்ம வந்து இருந்தால், நம்ம சும்மா இருந்தோம்னா கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க முடியாது. சிலர் வந்து பாராட்டும் போது என்ன பண்ணுவாங்க, இல்லைங்க அப்படிலாம் இல்லை, அந்த அளவுக்கு புகழாதீங்க, அந்த மறுப்பாங்க. அதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும்போது அதை வேண்டான்னு சொல்லக்கூடாது. அப்படி எப்படின்னா, பசியோடு இருக்கிறான் ஒருத்தன், அப்போ வந்து சாப்பாடு கிடைக்குது அப்படின்னா அது எப்படியோ கிடைக்குதுன்னு, அதாவது முறையான வழியில் கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கி சாப்பிடணும். அப்போ தான் அந்த உடம்பு ஆற்றல் பெறும். அது மாதிரி தான் ஒருத்தர் புகழும்போது அந்த புகழ்ச்சி உண்மையாக இருந்தால் அதை ஏற்றுக்க பழகணும். அந்த புகழ்ச்சி நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னா அதை வேண்டான்னு சொல்லிடணும். நமக்கு பிறருடைய அறிவை திருடக்கூடாது, பிறருடைய உடைமைகளை திருடி. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, புகழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவாங்க, நேர்மையற்ற வழியில் மக்களை ஏமாற்றுவாங்க. ஒருத்தரோட படைப்பை திருடுவாங்க, இன்னொருத்தரோட உழைப்பை திருடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ காப்பி ரைட்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தரோட கதை எழுதி வச்சுருப்பாரு, அதை எடுத்து இவர் வந்து தான் தான் எழுதுனேன்னு போட்டுருவார். ஒருத்தர் புத்தகம் ரெடி பண்ணி வச்சுருப்பார், அந்த புத்தகத்தை இவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய பேரில் போட்டு. அப்போ அந்த புகழ்ச்சியில் உண்மை இல்லை, மற்றவங்க புகழ்கிறாங்க, ஆனால் நாம் யார், இந்த புகழ்ச்சி நமக்கு உண்மையிலே சொந்தமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆக நமக்கு தான் அந்த முதல்ல நாம தான் நமக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர மற்றவங்க புகழணுங்கிறக்காக வெளியில் நடிக்கக்கூடாது. அந்த புகழ்ச்சி வந்து அர்த்தமில்லாத புகழ்ச்சி. அது வந்து வந்து நல்ல அந்த மாதிரி விஷயத்துக்கு புகழ்ச்சிக்காக வந்து அந்த மாதிரியும் போகக்கூடாது. நேர்மையான அந்த புகழ்ச்சியில் தூய்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், நாணயம் இருக்கணும். அப்புறம் வந்து அதுதான் வந்து ஒரு சுய மதிப்பீடு. நாம் மதிப்பீடு மரியாதைங்கிறது, சுயமரியாதைங்கிறது என்னென்னா, நாம நமக்கு கொடுக்குற முதல் மரியாதை, அதுதான் சுயமரியாதை. நான் எனக்கு கொடுக்குற மரியாதை பேர் தான் சுயமரியாதை.
அப்புறம் வெளிப்படையான மரியாதை, பொதுவான மரியாதை வெளியிலேருந்து கொடுக்கறது. இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு மரியாதை. நான் எனக்கு மட்டும் மரியாதை கொடுத்துக்கிட்டா போதும், வேறு யாரும் எனக்கு மரியாதை கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளும் கொடுக்கணும், மற்றவங்களும் கொடுக்கணும். ஆனால் ஒரு மரியாதையோட உண்மைங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, நாம் நமக்கு கொடுக்கறது தான். இப்போ மற்றவங்களோட உழைப்பை திருடி ஒருத்தர் புகழடைகிறாரு, அது வந்து திருட்டு தான். பொருளை திருடுற மாதிரி தான் உழைப்பு. இந்த அறிவு திருட்டு, உழைப்பு திருட்டு, படைப்பு திருட்டு, பிறருடைய அறிவை திருடுவது, அதன் மூலம் கிடைக்கிற புகழ்ச்சியில் வந்து வெளியில் புகழ்றாங்க, அவ்வளோதான். ஆனால் அது தெரியும், நமக்கு தெரியும் அது நமக்கு சொந்தமானது இல்லை. அந்த மாதிரி திருடுறவங்களுக்கு தெரியும் அது நமக்கு சொந்தமான, அந்த புகழ்ச்சி வந்து நமக்கு சொந்தமானது கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து அருவருப்பானது. அந்த புகழ்ச்சினால் கிடைக்கிற பலன் வந்து உடம்புலையும் ஒட்டாது, மனசுலையும் ஒட்டாது. இது ஒரு போலித்தனமான ஒரு நம்மளை பற்றியே நமக்கு வந்து ஒரு ஒரு மரியாதை, நம்மளை பற்றி கேவலமாக ஒரு அருவருப்பாக நினைக்கிறதுக்கு இது ரொம்ப கண்டிப்பாக இது வழிவகுக்கும். அதனால் நேர்மையாக அந்த புகழ்ச்சியில் வந்து புகழ்ச்சியை தேடும்போது நேர்மைங்கிறது ரொம்ப முக்கியம். நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் தான் உண்மையிலேயே நமக்கு கிடைக்கிற புகழ் வந்து நமக்கு வந்து சேரும். அந்த புகழ் நமக்கு ஒரு நேர்மையற்ற வழியில் போகிறாருன்னா அவருக்கு வந்து ஏதாவது கிடைக்குது அப்படின்னா, ஒருவேளை அவர் நேர்மையாக போனார்னா அவருக்கு மிக அதை விட பல மடங்கு கிடைக்கும். ஆக நேர்மையற்ற வழியில் போனால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிறத விட நமக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும். நேர்மையான வழியில் போனால் மட்டும்தான் நமக்கு நிறைய கிடைக்கும். அதாவது அது வந்து உதாரணம் சொல்லப்போனால், ஒருத்தர் நேர்மையற்ற வழியில் போய் 1,00,000 ரூபா சம்பாதிச்சிட்டாரு. நான் இப்படியெல்லாம் போனனால தான் என்னால் 1,00,000 ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு அவர் நினச்சா கூட, ஒருவேளை அவர் நேர்மையாக போயிருந்தாருன்னா கண்டிப்பாக அவரால் 1 கோடி சம்பாதிச்சிருக்க முடியும். 1 கோடிக்கு மேலே கூட கண்டிப்பாக அதுதான் உண்மை. அதனால் நேர்மையற்ற வழியில் போயிட்டு கண்டிப்பாக வந்து சம்பாதிக்கிறது, எதை சம்பாதிச்சாலும் அதை விட நேர்மையான வழியில் அவர் போயிருந்தாருன்னா அவர் சம்பாதிச்ச விட பல மடங்கு அதிகமான புகழையோ பணத்தையோ எல்லாத்தையுமே என்னென்ன சம்பாதிக்கணுமோ எல்லாத்தையுமே ஆரோக்கியத்தை எல்லாத்தையுமே சம்பாதிக்க முடியும். அமைதியை சம்பாதிக்கணும். அதாவது சம்பாதிக்கிறது என்னங்கிறன்னா புகழ்ச்சி, பாராட்டு, அமைதியை சம்பாதிக்கணும், புகழ்ச்சியை சம்பாதிக்கணும், பாராட்டுகளை சம்பாதிக்கணும், ஆரோக்கியத்தை சம்பாதிக்கணும், உறவு முறையை சம்பாதிக்கணும், அன்பை சம்பாதிக்கணும், பாசத்தை சம்பாதிக்கணும், தூய்மையை சம்பாதிக்கணும், ஆயுளை சம்பாதிக்கணும். ஆக இப்படி சம்பாதிக்கணுங்கிறது வந்து வெறும் பணம் மட்டும் கிடையாது. அதோட சேர்த்து நம்பிக்கையை சம்பாதிக்கணும், உண்மையை சம்பாதிக்கணும், ஒரு நேர்மையை சம்பாதிக்கணும். இப்படி நாம் சம்பாதிக்க வேண்டியது வந்து நிறைய இருக்குது. கட்டுப்பாடுகளை சம்பாதிக்க வேண்டும், ஒழுக்கத்தை சம்பாதிக்க வேண்டும். இதுதான் சம்பாத்தியம். வெறும் பணத்தை மட்டுமே சம்பாதிக்கிறதுக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துரு. அது வந்து அதாவது பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒழுக்கத்தை சம்பாதிக்காமல், ஆரோக்கியத்தை சம்பாதிக்காமல், அமைதியை சம்பாதிக்காமல், அப்போ சம்பாதிக்கிறதுங்கிறது என்னென்னா, இவங்க பணம் தான் சம்பாத்தியம்னா அது பணம் தான் அப்படின்னு நினைக்கும் போது தான் எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிடுறாங்க. எல்லாத்தையுமே சம்பாதிக்கணும், அறிவை சம்பாதிக்கணும், ஆரோக்கியத்தை சம்பாதிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், பொருளை சம்பாதிக்கணும், உறவுமுறையை சம்பாதிக்கணும், ஒரு ஆரோக்கியத்தை, ஒழுக்கத்தை, கட்டுப்பாடை, பண்புகளை, அன்பு, பாசத்தை, பண்புகளை, அப்புறம் வந்து அக்கறையை, அரவணைப்பை, மக்களை சம்பாதிக்கணும், உதவி செய்பவர்களை சம்பாதிக்கணும். இப்படி சம்பாத்தியங்கிறது என்னென்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது, நிறைய அதுதான் முழுமையான சம்பாத்தியம். நம்பிக்கை, சுயமரியாதையை சம்பாதிக்கணும். நாம் நம்மளை பற்றி, நாம் வந்த வழி, நாம் யாருக்கும் இடையூறு செய்யாமல் நேர்மையாக வாழ்ந்திருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது ஏமாத்துறவங்க தான் முன்னேறுறாங்க, ஏமாற்றணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அது வந்து மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. நாம் நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்மளை கேவலப்படுத்திட்டு மற்றவங்கள நம்ம மிகைப்படுத்துகிறோம்னு அர்த்தம். நம்மளையும் நம்மளுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளையும் நாம் உயர்த்தணும், மற்றவங்களையும் உயர்வாக நினைக்கணும். நம்மளையும் நாம் உயர்வாக, நம்மளை கேவலமாக நினச்சிட்டு மற்றவங்கள உயர்வாக நினைக்கிறது தான் மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க சொல்கிற புகழ்ச்சியை வந்து நம்ம பெருசாக நினச்சிக்கிட்டு ஏமாத்துகிறோம். ஏமாற்றி புகழ்ச்சியை சம்பாதிக்கிறோம், பொருளை சம்பாதிக்கிறோம். அது வந்து சரி கிடையாது.